ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இது Friday அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி ஒரு சில சம்பவங்கள்லாம் ஆகி போயிடுச்சு. நான் பூஜை அறையில் வைக்கிற என்னோட கண்ணாடி பாத்திரம், அதாவது உப்பு கொட்டி வைக்கிற கண்ணாடி பாத்திரம், அப்புறம் என்னோட குபேர பானையில் ஒரு பானை, இது எல்லாமே உடஞ்சி போயிடுச்சு. இதோட வந்து ஒரு சில பேர் என்கிட்ட கேட்டு என்னோட பூஜா ரூம் டூர் அதையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட பூஜை அறையிலே வச்சிருக்க ஒவ்வொரு தெய்வங்களும் எப்படி என் வீட்டுக்கு வந்தாங்க, அவங்க எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு தெய்வங்கள் கொண்ட படம். இது வந்து எல்லாரோட வீட்லேயும் எல்லாரோட பூஜை அறையிலும் பெரிய அளவிலும் சிறிய அளவிலும் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த ஃபோட்டோ வந்து எங்கள் அத்தை வந்து எனக்கு நான் வீடு குடி போகிறப்ப வாங்கி கொடுத்தது. அடுத்து அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒருத்த நாட்டில் புத்து கோயில்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது புற்றடி நாகமுத்து மாரியம்மன். இந்த ஃபோட்டோ வந்து இப்போ தான் வந்து என்னோட கோ சிஸ்டர் எனக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம உத்தரகோசமங்கை இப்போ ரீசெண்டாக போயிருந்தோம்ல, அப்போ வந்து வாங்கிட்டு வந்தது மங்களாம்பிகையும் மங்களநாதரும். ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை வந்து நம்ம சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோடு இருக்கும்போது நம்ம பூஜையில் வச்சு வழிபடலாம். ரொம்ப உங்களுக்கு நேராக வைக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்து சைடில் வச்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சிவபெருமான பார்வதி தேவியோட சேர்த்து நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். அப்படியே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சத்யநாராயணரோட படம் இருக்கும். இது வந்து நான் சத்யநாராயண பூஜைக்காக Thanjavur இல் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து கஸ்டமைஸ்டு பண்ணி வாங்கிட்டு வந்தார். இதோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இதே ஆன்லைனில் பார்க்கும்போது ரொம்பவே கூடவே இருந்துச்சு. இது வந்து நாங்களே இங்கே Thanjavur இல் வாங்கின படம் சத்யநாராயண பூஜைக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து லக்ஷ்மி தாயார் வச்சுருப்பேன். அந்த அஞ்சு படத்துக்கு கீழே வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து லக்ஷ்மி தேவியாருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே வச்சுக்குவேன். இது வந்து ராமபிரான், அதாவது அயோத்தி ராமபிரான். என்னோட நெய்பர் அம்மா வந்து அயோத்திக்கு போயிருந்தப்ப எனக்காக வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது லேமினேஷன் ஃபோட்டோ தான். அது அப்படியே வந்து ல லக்ஷ்மி தாயார்கிட்டே வச்சுட்டேன். அப்புறம் லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான கோமதி சக்கரம், சோழி, குன்றின் மணி, மஞ்சள், குங்குமம், இது எல்லாத்தையுமே லக்ஷ்மி தேவியார் வந்து வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். அதையுமே அப்படியே லக்ஷ்மி தாயாருக்கு கீழேயே வந்து வச்சுருவேன். அவங்கக்கிட்டே வந்து ஒரு கண்ணாடியும் வச்சுருவேன். கண்ணாடி வச்சு அதில் ஒரு பவுல் நிறையா வந்து சில்லற காசுகள் வந்து அந்த கண்ணாடி பாக்ஸில் வச்சு வச்சுருவோம். அதே மாதிரி உப்புமே வந்து அந்த கண்ணாடி பார்க்குற மாதிரி உப்பு வச்சு அதில் ஒரு விரலி மஞ்சளும் ஒரு ரூபா நாணயமும் வச்சுருவேன். இதுக்கு முன்னாடி கிளாஸில் தான் வச்சுருந்தேன். அந்த கிளாஸ் தான் இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி என் கைப்பட்டு உடஞ்சி போயிடுச்சு வெள்ளிக்கிழமை அதுவுமா. அதனால் இப்போதைக்கு இந்த குட்டி பவுலில் வச்சுருக்கேன். வேறு கிளாஸ் வாங்குற வரைக்கும் இதில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் லட்சுமி தாயாரோட இடம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சத்யநாராயணர் ஃபோட்டோக்கு பக்கத்துலேயே வந்து வலம்புரி சங்கு வச்சுருப்பேன். அந்த வலம்புரி சங்கில் வந்து ரெண்டு கோமதி சக்கரம், ராஜ கோமதி சக்கரம் வச்சு அதில் வந்து ஒரு வெள்ளி காயின் வச்சுருப்பேன். அதோடு சேர்த்து இதில் வந்து துளசி வைக்கணும். நான் வந்து பொழுது போய் விளக்கேற்றுனதுனால துளசி வந்து பறிக்கலை. இந்த வலம்புரி சங்கு ராமேஸ்வரத்தில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
அடுத்து Thanjavur அழகியான புன்னைநல்லூர் மாரியம்மன். இவங்க வந்து என்னோடய ஃபேவரட், கிட்டத்தட்ட ஒரு அம்மா மாதிரி. நம்ம என்ன கேட்குறோமோ அதை அப்படியே கொடுத்துருவாங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை முதல்ல எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சின்னு கேட்டிங்கன்னா அது இந்த அம்மா கிட்ட இருந்து தான். நான் என்ன கேட்டாலும் இதை அவங்க கொடுத்துருவாங்க. ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை, நான் என்ன கேட்டாலும் நீ கொடுப்ப அப்படின்னு. உன்னை பார்க்கணும் போல் இருக்குமா அப்படின்னு நினச்சா எப்படியாவது நான் கோயிலுக்கு போய் அம்மாவை பார்த்துருவேன். எப்படியாவது நான் போயிடுவேங்கிறத காட்டிலும் அவளே என்னை அழைச்சிட்டு போயிடுவா அவளோட கோயிலுக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னோடய குலதெய்வ சொம்பு. எங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து மதுரை வீரனார். படம் வச்சு வழிபடுற பழக்கம் இல்லாதனால இந்த மாதிரி நான் குலதெய்வ சொம்பாக ரெடி பண்ணி வந்து என்னோடய பூஜை அறையில் வச்சு வழிபடுறேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து விநாயகரும் விநாயகரோட தம்பியான முருகப்பெருமானுக்கான செட்டிங் வந்து அப்படியே அவங்க பக்கத்துலேயே வச்சுருப்பேன். அது வந்து வெள்ளரிக்கம் பிள்ளையார் மஞ்சள் மஞ்சள் சந்தனம் பன்னீர் தடவி வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆன்டிக் பீஸான பித்தளை பிள்ளையார் வச்சுருப்பேன். அப்படியே பக்கத்தில் இந்த முருகப்பெருமான் படம் வந்து பழனியில் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. இந்த வேல் வந்து அமேசானில் நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அதுக்கு பக்கத்தில் உள்ள முருகர் சிலை இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரத்தநாட்டில் வந்து எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தாங்க. அந்த சின்ன செந்திலாண்டவர் படம் வந்து எங்களுக்கு சிவராத்திரிக்கு வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க. நம்ம ரேண்டமாக போயிட்டு இருக்கிறப்ப கொடுத்தது. இந்த குட்டி முருகர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் மலைக்கு போகிறப்ப வாங்கிட்டு வந்தது. அந்த முருகர் எல்லாமே நமக்கு திருச்செந்தூரில் பிரசாதத்தோட கொடுப்பாங்கள்ல, அது அதோடு சேர்த்து ஒரு ஓம் விளக்கு ஏற்றுவேன். இந்த வே வேல் ஓம் விளக்கு வந்து என் தம்பி திருச்செந்தூர் போயிட்டு வந்தப்போ எனக்காக வாங்கிட்டு வந்தது. இந்த விளக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவன் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திருச்செந்தூர்லேருந்து வந்ததுனால அந்த விளக்கு எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக பட்டுச்சு. அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சமயபுரத்து மாரியம்மன். இவங்க வந்து கனவுல வந்து ஏம்மா நீ கோயிலுக்கு வரலன்னு கேட்டு உடனே குடு குடு நானும் ஹஸ்பண்டும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் அம்மாவை பார்த்துட்டு அவங்க ஞாபகமாக இந்த படத்தை திருச்சி சமயபுரத்தில் வாங்கிட்டு வந்தேன். இவங்க வந்து ஏகௌரி அம்மன். இங்கே வல்லத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான அம்மன். நம்ம கேட்டதை அப்படியே கொடுக்கக்கூடிய நம் அம்மன். நம்ம அடிக்கடி இந்த கோயிலுக்கு போனால் நம்ம வாழ்க்கையே மாறும் அப்படிங்கிறத நான் கண் கூட பார்த்துருக்கேன். இவங்களுமே வராகி அம்மன். இவங்களும் கனவுலலாம் வந்து தீபத்துலலாம் காமிச்சு என் வீட்டுக்கார்ட்ட நான் சண்டையெல்லாம் போட்டு வராகியெல்லாம் வீட்டில் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து மாரியம்மன் கோயிலில் வாங்கிட்டு வந்த வராகி அம்மன். அவங்களுக்கு வந்து இங்கே ஸ்பெஷலாக தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றிடுவேன்.
இவங்க வந்து திருக்கடையூர் அபிராமி. திருக்கடையூருக்கு நாங்கள் ஃபேமிலியோட போயிருந்தப்போ அங்கே வந்து வாங்கிட்டு வந்தேன். அதே அதுக்கு கீழேயே வந்து அதே திருக்கடையூரில் வந்து லட்சுமி குபேரரோட லேமினேஷன் ஃபோட்டோ தான் வாங்கிட்டு வந்தேன். ஃபோட்டோஸாக இல்லாமல் அவங்களையுமே வந்து வடக்கு பார்த்து வச்சுருப்பேன். வச்சுட்டு அதோடு சேர்த்து வந்து ஒரு லட்சுமி குபேரரோட ஸ்டாச்சுஸ் ஒன்று இருக்கும். அதே மாதிரி அது வந்து லாஃபிங் புத்தா அப்படின்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து ஒரு குபேர விளக்குமே ஏற்றிடுவேன் வடக்கு திசை பார்த்து. அதே வடக்கில் வந்து குபேர பானை வச்சுருப்பேன், மூணு அடுக்கு பானை. இதில் உள்ள ஒரு பானையை தான் இப்போ வந்து உடச்சிட்டேன். இன்னொரு பானை வாங்கி பெயிண்ட் பண்ணி சாமி அறையில் வச்சு வந்து வழிபடணும். அது உடச்சோன்னே மனசு வேறு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்டான குட்டி குட்டி ஸ்டாச்சுஸ் வச்சிருப்பேன். இவங்க வந்து அன்னபூரணி தாயார். இவங்களை வந்து பழனியில் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இந்த படி வந்து சுவாமி மேலே போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தது. இந்த படியில் பச்சரிசி பரப்பி ஒரு ரூபா நாணயம் வச்சு அதுக்குள்ளே வந்து அன்னபூரணி தயாராக வச்சிருப்பேன். இவங்க வந்து துர்க்கை அம்மா. நான் வந்து வீட்டில் துர்கா பூஜை பண்ணுவேன் வெள்ளிக்கிழமை, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஒரத்த நாட்டில் வந்து எங்கள் அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்க. இந்த துர்க்கை அம்மனுமே இவங்களோட விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. ஆன்டி பீஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற ஒர்த்து வந்து இவங்க.
இந்த குட்டி காசு வந்து அரைக்காசு அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு வந்து ஏதாவது பொருள் தொலைஞ்சு போணுச்சோ இல்லைனா பணம் வந்து நம்ம கொடுத்து ஏமாந்துட்டோம் தொலைஞ்சிருச்சுன்னா இந்த கோயிலில் போய் நம்ம வழிபட்டோம்னா அது கிடைக்குங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இது வந்து இந்த ஐம்பது ரூபா இந்த செம்பு காசு வந்து நம்ம கோயிலில் பே பண்ணோம்னா இந்த செம்பு காசு வந்து நம்மளுக்கு கோயிலில் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி இந்த நாணயத்தை வச்சு நம்மளோட பூஜை அறையில் வந்து வச்சு வழிபடலாம். இந்த கோயில் வந்து புதுக்கோட்டையில் இருக்குது, பிரகதாம்பாள் கோயில்னு சொல்லிட்டு மலைக்கோயில் மாதிரி நல்லாயிருக்கும் அந்த கோயிலுமே. நானும் ஹஸ்பண்டும் கோயிலுக்கு போயிட்டு இந்த அரைக்காசு அம்மனை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோம். இது வந்து கோமாதா சிலை. இது வந்து இங்கே நான் Thanjavur இல் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இவங்க வந்து மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மன் வந்து மதுரைக்கு போயிருந்தப்ப என் வீட்டுக்கார்ட்ட அடம் பிடிச்சி அவங்க வாங்கிட்டு வந்தாலே வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மனை வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறப்பையும் அவங்களோட ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருள் வந்து வாங்கிட்டு வந்து என்னோட பூஜை அறையில் வச்சு வழிபடணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஹேபிட். இன்னுமே எனக்கு இன்னும் குட்டி குட்டி ஸ்டாச்சுஸ்லாம் பிடிக்கும். பட் எனக்கு வந்து வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லாதனால இப்போதைக்கு எனக்கு பிடிச்சதை மட்டும் நான் வச்சுருக்கேன். இந்த கிருஷ்ணருக்கும் என் பொண்ணுக்கும் ஒரே வயசு. ஏன்னா வந்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு வாங்கினது. என் பொண்ணுக்கு வருஷம் வருஷம் வேஷம் போடும் போதெல்லாம் அவர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாகவே ஃபீல் பண்ணுவார். எனக்கு ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணர் சிலை வந்து அது. அதுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ராமர் சீதா அவங்களோட அண்ணன் தம்பி ஐ அண்ணன் தம்பியோட இருக்கிறதும் அனுமார் இருப்பார். இது வந்து வெறும் ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு வந்து நான் வந்து ஷாப்ஸில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த வெங்கடாச்சலபதி வந்து என்னோட தங்கச்சி இந்த வருஷம் வந்து என்கிட்ட கொடுத்து விட்ட, வெங்கடாச்சலபதி பெருசாக இருக்காரு, நீ உன்னோட பூஜா ரூமில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து இதில் இருக்கிற எல்லாருமே வந்து என் வீட்டுக்கு ஏதோ ஒரு மூலியமாக இல்லை எப்படியாவது என் வீட்டுக்கு வந்தவங்க, இல்லை நான் இவங்களை வச்சு வழிபடணும்னு நினச்சிருப்பேன், இல்லை என்னோட கனவுல வந்து நான் வரேன் உன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி வந்தவங்க தான். கேட்குறவங்களும் கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும். பட் இதுதான் ஃபேக்ட், இதுதான் உண்மை. வராகி அம்மெல்லாம் எனக்கு ரொம்ப அற்புதம் புரிஞ்சிருக்கா. ஒரு நாள் சனிக்கிழமை ப பஞ்சமிக்கு போய் விளக்கேற்றிட்டு என் ஃபோன் உடஞ்சிருச்சு, என்கிட்ட ஃபோனே இல்லை, எனக்கு நீ ஒரு மேஜிக்குமே பண்ணலைன்னு நான் கேட்ட அடுத்த பத்து நிமிஷத்தில் எனக்கு ஒரு ஃபோன் கொண்டாந்து என் தம்பி கொடுத்தா. இதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப மேஜிக்கல் மூமெண்ட் தான். இவங்க எல்லாருமே என்னோடய லைஃப்பில் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு அற்புதம் எப்பொழுதுமே புரிஞ்சிட்டே இருப்பாங்க. முக்கியமாக என்னோடய ஸ்ட்ரெஸ் பூஸ்டரே வந்து இவங்க மட்டும்தான். இவங்க கிட்ட போய் முறையிட்டால் தான் என்னோடய கவலையெல்லாம் தீரும் அப்படிங்கிறது வந்து என்னோட நம்பிக்கை. அதனாலேயே என்னமோ என்னோடய பூஜை அறையை இப்படி அழகாக பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பூஜா ரூம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை யாராவது இப்போ புதுசாக பார்க்குற யாராவது இருந்தால் ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய்.